வணக்கம். தமிழ் பிளஸ் செய்திகளோடு இணைந்திருக்கின்ற முதலில் தலைப்புச் செய்திகள். இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் நேபாளத்தில் கைது. சீன பிரதமரை சந்தித்தார் பிரதமர் ஹரிணி. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு ஜனாதிபதி தலைமையில் கூட்டம். உக்ரைனுக்கு நீண்ட தூர டோமாஹாக் ஏவுகணைகளை அனுப்ப நேரிடும் ட்ரம்ப் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தின் பிரதிவாதிகள் கூண்டில் வைத்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் அதற்கு உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்ட இஷாரா செவ்வந்தி உட்பட ஐந்து பேர் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி கணேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை இலக்கம் ஐந்து நீதவான் நீதிமன்றத்திற்குள் சுட்டுக் கொல்லப்பட்டார். இருபத்தைந்து வயதான பிங்குர தேவகி இஷாரா செவ்வந்தி இந்த கொலையில் உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இவர் துப்பாக்கி சூடு நடத்திய நபரை வழி நடத்தியதாகவும் இவர் மூலமாக திட்டம் தீட்ட உதவி செய்யப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. துப்பாக்கிச் சூடு நடந்த நாளிலிருந்து இவர் தலைமறைவாக இருந்த நிலையில் அவர் இருக்கும் இடம் குறித்து சரியான தகவல்கள் இதுவரை கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சீன குடியரசிற்கு விஜயம் மேற்கொண்டிருக்கும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய நேற்று திங்கட்கிழமை பீஜிங்கில் மக்கள் சீன குடியரசின் பிரதமர் லீ கியாங் அவர்களுடன் விரிவான கலந்துரையாடலை மேற்கொண்டார். அரசியல், பொருளாதாரம், வர்த்தகம், முதலீடு, சுற்றுலா மற்றும் நிதித்துறைகளில் பல்வகைப்பட்ட ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவது குறித்து இக்கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் இலங்கை சீனாவின் ஒரு சீனா கொள்கைக்கு ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் ஷிஷாங் மற்றும் சின்ஜியாங் தொடர்பான விவகாரங்களில் சீனாவுக்கு திடமான ஆதரவை வழங்குவதாகவும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மீண்டும் உறுதியளித்தார். இக்கலந்துரையாடலின் போது பெண்கள் பற்றிய உலக தலைவர்கள் மாநாட்டில் பங்கேற்குமாறு அழைப்பு விடுத்தமைக்காக சீன அரசாங்கத்திற்கு இலங்கையின் பாராட்டை தெரிவித்த பிரதமர் மாநாட்டின் முக்கியத்துவம் மற்றும் பெண்களுக்கு அதிகாரமளித்தல், பாலின சமத்துவத்திற்கான முன்மொழிவுகளையும் சீன ஜனாதிபதிக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய வலியுறுத்தினார். உலக பொருளாதாரம், புத்தாக்கம், வறுமை ஒழிப்பு, உட்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பு ஆகியவற்றில் சீனாவின் குறிப்பிடத்தக்க பங்கை பாராட்டிய பிரதமர் இலங்கையின் வளமான தேசம், அழகான வாழ்க்கை என்ற தொலைநோக்கு பார்வையை எடுத்துரைத்தார். ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியில் கொட்டகலை பகுதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் மோட்டார் சைக்கிள் சாரதிகள் இருவர் மற்றும் பாடசாலை ஆசிரியர் ஒருவர் காயமடைந்துள்ளனர். பின்னர் கொட்டகலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் இவர்கள் நாவலப்பட்டி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக திம்பளப்பத்தனை போலீசார் தெரிவித்துள்ளனர். கொட்டக்கலையிலிருந்து ஹட்டன் நோக்கியும் ஹட்டனிலிருந்து தலவாக்கலை நோக்கியும் பயணித்த இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் கொட்டக்கலை எரிபொருள் நிரப்பு நிலையம் அருகில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் அதிவேகத்துடன் சென்று நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ஹட்டனிலிருந்து தலவாக்கலை நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் மறுதிசையில் பயணித்து முச்சக்கர வண்டியை முந்திச் செல்ல முயன்றபோது எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியதாக திம்புள்ளபத்தனை போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களும் பலத்த சேதம் அடைந்துள்ளதோடு மோட்டார் சைக்கிள்களில் பயணித்த மூவரும் பலத்த காயங்களோடு கொட்டகலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் நாவலப்பிட்டி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளதாக திம்புள்ளபத்தனை போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். விபத்து குறித்து திம்புள்ளபத்தனை போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வாய்வு பணிகளுக்கு அமைச்சால் நிதி வழங்கப்பட்டும் தொடர்ச்சியான மழையால் அகழ்வாய்வு பணிகள் தாமதமடைந்துள்ளன. செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கு இன்று காலை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கு விசாரணைக்கு பின்னர் நீதவான் உள்ளிட்ட குழுவினர் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி பகுதியை பார்வையிட்டனர். அப்போது அந்த இடம் ஒரு களிமண் தரையாக காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக மழை பெய்யுமானால் இந்த இடத்தில் அகழ்வாய்வு பணிகளை மேற்கொள்வது மிகவும் சிரமமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த வழக்கு மீண்டும் திறந்த நீதிமன்றத்தில் எதிர்வரும் நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி எடுத்துக் கொள்ளப்படும் என தீர்மானிக்கப்பட்டது. இதேவேளை சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையாவினால் புதைகுழி அகழ்வாய்வுக்கு கோரப்பட்ட பணத்தொகை நீதி அமைச்சால் அனுமதிக்கப்பட்டு அகழ்வாய்வு பணியை தொடர குறிப்பிட்ட தொகை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பிலான விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி தலைமையில் நேற்று இடம்பெற்றது. முன்மொழியப்பட்ட தோட்ட தொழிலாளர்களுக்கான சம்பள உயர்வு தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. கடந்த வரவு செலவு திட்டத்தில் அரசு சேவை மற்றும் தனியார் துறையின் சம்பள அதிகரிப்புக்கேற்ப தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்கும் பரிந்துரை குறித்து இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டது. தோட்ட தொழிலாளர்களுக்கு வாழ்வதற்கு ஏற்ற சம்பளத்தை வழங்குவதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி அந்த சம்பள அதிகரிப்பு முறை தொடர்பில் தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடினார். பெருந்தோட்ட தொழிற்துறையினர் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் பெருந்தோட்ட நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இதன்போது ஜனாதிபதியிடம் விளக்கமளித்துள்ளனர். இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மூன்றாம் கட்டத்திற்கான மின்சார கட்டணத்தில் எவ்வித மாற்றத்தையும் மேற்கொள்ளாமல் இருக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி மின்சார கட்டண திருத்தம் அடுத்த மூன்று மாதங்களுக்கு எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாதென ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் கே பி எல் சந்திரலால் தெரிவித்துள்ளார். இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் விசேட ஊடக சந்திப்பில் பங்கேற்று அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேற்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் வரையிலான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் தெற்கு மாகாணங்களிலும் காலை வேளைகளில் மழை பெய்யக்கூடும். மத்திய, சப்ரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த ஆவணத்தில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இஸ்ரேல் காசா இடையேயான போர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முன்மொழிந்த இருபது அம்சங்கள் கொண்ட ஒப்பந்தத்தால் முடிவுக்கு வந்துள்ளது. அதன்படி இருதரப்பிலும் போர் நிறுத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேல் பிணை கைதிகளை ஹமாஸ் அமைப்பினர் விடுவித்துள்ளனர். ட்ரம்ப் அறிவித்த காசா அமைதி ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக எகிப்தில் கையெழுத்தானது. எகிப்தின் ஷர்ம் எல் ஷேக் நகரில் ட்ரம்ப் மற்றும் எகிப்து ஜனாதிபதி அப்துல் பட்டா எல் சிசி தலைமையில் இந்த மாநாடு நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக ட்ரம்ப் எகிப்துக்கு சென்றார். இந்த மாநாட்டில் ஐநா பொதுச் செயலாளர் குட்ரஸ் மற்றும் இருபதுக்கும் மேற்பட்ட உலக நாடுகளின் தலைவர்கள், அவர்கள் சார்பில் அனுப்பப்பட்ட பிரதிநிதிகள் ஆகியோர் பங்கேற்றனர். குறித்த மாநாட்டில் காசா அமைதி ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தானது. உக்ரைன் மீது ரஷ்யா மேற்கொண்டு வரும் தாக்குதலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் உக்ரைனுக்கு நீண்ட தூர டோமஹாக் ஏவுகணைகளை அனுப்ப நேரிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்யாவை எச்சரித்துள்ளார். அத்துடன் டோமஹாக் ஏவுகணை இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடியது என்பதோடு இதனை ரஷ்யா நிச்சயமாக விரும்பாதென்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் எச்சரிக்கைக்கு பதிலளித்த ரஷ்யா, உக்ரைனுக்கு டோமஹாக் ஏவுகணைகள் வழங்கப்பட்டால் அது அனைவருக்கும், குறிப்பாக ட்ரம்பிற்கு முக்கிய பிரச்சனையாக அமையும் என தெரிவித்துள்ளது. டோமஹாக் ஏவுகணைகளை பயன்படுத்த உக்ரைன் அமெரிக்காவிடம் அனுமதி கோரியுள்ள நிலையில் ட்ரம்ப் இதனை தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மேலும் பல செய்திகளுக்கு எமது யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.